Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா ரெண்டே பல்லில் நல்ல ஒரு அழகான கிடேரிங்க. நல்லா சூப்பரான குவாலிட்டியில் நல்ல தலைகொம்பு சைஸில் மடியாம்போர்ஸில் தெளிவான கிடேரி. ரெண்டு பல்லில் எல்லாத்துக்கும் பிடிக்கக்கூடிய ஒரு தரமான கிடேரிங்க. கிடேரியில் இதுதான் குறைன்னு எதுவும் சொல்ல முடியாதுங்க. சோ குவாலிட்டியான கிடேரி. மெயினாக வீட்டில் வச்சு வளர்த்துறவங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அந்தளவுக்கு ஒரு தெளிவான வெள்ளை கொம்பில் தெளிவான கிடேரி. மடியாம்போர்ஸும் அதே மாதிரி தானுங்க. நம்ம கெடேரியில் இதுதான் குறைன்னு எதையும் கண்டுபிடிக்க முடியாதுங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு தெளிவான சோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய தரமான அருமையான கிடேரி. அதுவும் ரெண்டு பல்லில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த மாடு கன்று போட்டு பார்த்தீங்கன்னா ஆறு நாள் தான் ஆகுதுங்க. ஆனால் இதோட கன்று வந்து இல்லைங்க, கன்று இறந்துருச்சுங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா விலையும் வந்து ரொம்பவுமே கம்மியாக தான் சொல்லியிருக்கிறோமுங்க. அதே மாதிரி கறவைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. அதுக்கு நம்ம ஃபுல்லாக கேரண்டிங்க. கறவைக்கு மாடு அணைக்கிறதோ இல்லை கறவைக்கு நிற்காம போகிறதோ அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. அதுக்கு நம்ம ஃபுல் கேரண்டி. சிறக்கிறதெல்லாம் அருமையாக சிறந்துக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போது ஐம்பத்தி மூணு ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. சொல்கிற அந்த ஐம்பத்தி மூணு ரூபா விலையும் கண்டிப்பாக நம்ம அனுசரித்து கொடுக்கலாமுங்க. சுழி சுத்தமான கிடேரி, தெளிவாக இருக்குங்க. எந்த ஒரு தவறும் இருக்காதுங்க. மாட்டுக்கு நூற்றுக்கு நூறு எந்த ஒரு தப்பும் இருக் இருக்காதுங்க. இந்த கிடேரி வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் நம்ம கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.